உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, பக்தர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது. இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். ஸோ மற்ற ஆண்டுகளுக்கெல்லாம் எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போயிட்டே இருக்குமே தவிர, பட் தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள். அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும். அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி, அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம். அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம். வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி, ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில். மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார். செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா, அப்புறம் வந்து தளபதி, இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். சேனாதிபதி அது மாதிரிலாம், மந்திரி. அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது. இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது. சனியுடைய வக்ரம் பன்னிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது. சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்பப்போ எப்பப்போ வரப்போகுது. அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது. அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போகுது. அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு, கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள், தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசியை பொறுத்தவரையில் இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய மாற்றத்திற்கான காலம். குறிப்பாக கடகராசி எல்லாமே இப்போ என்ன நினச்சிட்டு இருக்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரணும் சார், இல்லாமல் இந்த வாழ்க்கை எனக்கு வேணாம், வேறு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஏற்படணும். பட் இந்த லைஃப் ஸ்டைல் எல்லாமே நல்லா இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக ஒரு ஏர்னிங்ஸ், ஒரு வருமானம் அது வந்து கொஞ்சம் தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் நீங்கள் கடகராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது கடகராசி அன்பர்களே, உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம், உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம். இன்னும் சொல்லப்போனாக்கா கடகராசிக்கு இந்த வருஷம் முழுவதுமே அந்த அஷ்டம சனி இருக்குது. எட்டில் தான் சனி இருக்க போகிறார். தமிழ் புத்தாண்டு முழுவதுமே சித்திரை டு பங்குனி மாதம் வரையிலும் அந்த அஷ்டம சனி நடக்க போகுது. அதே சமயத்தில் மூணு ஒன்பதாக அந்த ராகுவும் கேதுவும் இருக்க போகிறார்கள். எல்லாத்துக்கும் மேலே லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க போகிறார். இதில் சனி பகவானை தவிர ராகு கேது குரு அப்படிங்கிற கிரகங்கள் எல்லாம் கடகராசிக்கு நற்ப பலன்களை, சுப பலன்களை அள்ளி தருகின்றது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்களுக்கு ஒரு அதி அற்புதமான காலமாக இந்த காலம் அமைகிறது. நிறைய நிறைய கடகராசி அன்பர்கள் நிச்சயமாக அரசியல் தலைவர்கள் இந்த இந்த வருஷத்தில், குரோதி வருஷத்தில் நிறைய ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் மட்டும் இல்லைங்க, தேர்தலில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில் ஜெயிக்கிறதுக்கான காலங்கள் அனுகூலங்களாக அமைகிறது. அதே போல் இந்த ஏன் ஜெயிக்கிறதுக்கான காலமாக அமையுதுன்னா, பொதுவாகவே கடகராசி என்பர்களே, அரசியல்னு நான் சொன்ன அரசியல் மட்டும், அதை தவிர்த்து அரசியல் கொஞ்சம் ஒரு நிறைய பர்சன்டேஜ் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தால், மெயினாக அந்த ஹோட்டல் ஃபீல்டு, நிறைய ஹோட்டல் ஃபீல்டு கடகராசி என்பவர்களாம் நிறைய ஹோட்டல் ஃபீல்டு இருக்கும். த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும், அல்லது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கும், அல்லது பெரிய பெரிய கா ஹோட்டல் நிறுவனங்கள் வச்சு நடத்துவாங்க, ஃபுட் கோர்ட்ஸ் வச்சு நடத்துவாங்க, கேட்ரிங் வச்சு நடத்துவாங்க. அப்போ அந்த மாதிரியான உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ரெசார்ட்ஸு, வெளியில் வெளியூர்களில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் தங்கும் விடுதிகள், அப்போ அந்த ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் கட்டுமான தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய கம்பெனிஸ், கார்ப்பரேட் நிறுவனங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படி சொல்லலாம். பில்டர்ஸ்ன்னு சொல்லும்போது ஏதோ நம்ம சாதாரணமாக சின்னதாக நம்ம நினைக்கக்கூடாது. சின்ன லெவலில் இருந்து ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அப்போ அந்த மாதிரி க கட்டுமான நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த தமிழ் புத்தாண்டு மிக சிறப்பான முறையில் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கிறது. தொழிலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க கடகராசி என்பர்களே. அரசியலுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னால், கட்டுமான நிறுவனங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னால், ரியல் எஸ்டேட்டுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன், தொழில் நிறுவனங்கள், உணவகம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், அடுப்பு நெருப்பு இதெல்லாம் விவசாயம், விவசாயம் சார்ந்த பொருட்கள், மளிகை பொருட்கள், இது சார்ந்த ஏற்றுமதி இறக்குமதி, காய்கறிகள், அதே போல் பூப்பழங்கள், இந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி, உற்பத்தி, ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு அதிகம். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையில் ஈடுபட்டிருக்கிறவர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், பெரிய பெரிய அரசு அதிகாரிகளாக இருக்கலாம். அப்போ அரசியலில் ஈடுபட்டு அரசாங்க அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த கடகராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த வருடம் தமிழ் வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடம். உங்களுக்கு என்ன நடக்கணும் அதை சொல்லுங்கள். சாமி எனக்கு இது நடக்கணும் சாமி, நான் ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், நான் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறேன் சாமி, எனக்கு இந்த தொழில் செஞ்சால் ஒரு இத்தனை கோடி ரூபாய் வரணும் சாமி, ஒரு பெரிய அமௌண்ட்டு, இந்த தொழில் எனக்கு நடக்கணும், இந்த டிரான்சாக்ஷன் எனக்கு நடக்கணும், அல்லது இந்த எனக்கு இந்த கடன் அடையணும், இந்த மாதிரி உங்களுக்கு எது நடக்கணுமோ அந்த நடக்க வேண்டிய விஷயத்தை கையில் எடுத்து இது உங்களுக்கு நடக்குமா, இந்த வருஷத்தில் எனக்கு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ஜெயிக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்போ எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்குமா, என்னுடைய ஜாதகம் உங்களுடைய கர்ம தோஷம் உங்களுக்கு வழிவிடுமா அப்படிங்கிறத தெரிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய சப்ஜெக்டை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுங்க, உங்கள் ஜாதகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், கால நேரம் சப்போர்ட் பண்ணணும், உங்கள் கர்ம வினை உங்களுக்கு வழிவிடணும், காலம் நேரம் அனுமதிக்க வேண்டும். அப்போ என்னதான் தெய்வ பக்தி இருந்தாலுமே கூட ஜாதகம் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ இது ஜெயிக்கக்கூடிய காலம் கடகராசி அன்பர்களே. அப்போ இந்த ஒன்பதாவது வீட்டில் இருக்க இருக்கக்கூடிய ராகு, ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு பாக்கியஸ்தானத்தில் குருவுடைய வீட்டில் அந்த குருவும் ராகுவுமே கூட சந்தித்துக் கொள்கிறார்கள். மிகப்பெரிய குரு சண்டாள யோகம். அப்போ நான் ஏன் சொல்ல பாருங்க, அரசியலை ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன், ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன், சினிமா துறையில் ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன், பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், பல தொழில்களை ஒன்றிணைத்து செய்யக்கூடியவர்கள் அவங்களாம் ஜெயிக்கலாம்னு சொல்கிற காரணம் என்னென்னா, இந்த ஒன்பதாவது வீட்டில் குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அந்த ராகுவும் குருவும் இந்த வருடம் முழுவதும் கடகராசிக்கு ஒன்பது பதினொன்னுங்கிற மிகப்பெரிய ப்ராஃபிட்டான ஒரு ஸ்தானத்தில் வீட்டில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ கடகராசி என்பர்களே, அஷ்டம சனியுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். அது ஒரு பக்கம் கஷ்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் வரும், சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும், சின்ன சின்ன திருட்டுகள் வரும். உங்கள்கிட்ட ஏதாவது ரெண்டு பொருள் நீங்கள் மிஸ் பண்ணலாம், தொலைச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த ஆன்லைனில் ஆன்லைன் ரம்மி அந்த மாதிரிலாம் இதே சூதாட்டங்களில் கூட நீங்கள் மிஸ் பண்ண. ஒன்பதில் ராகு சும்மா இருக்க மாட்டார். அவர் ஏதானும் ஒரு வகையில் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவார், ஏதேனும் ஒரு ஏமாற்றத்தை கொடுப்பார். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களோ ஏமாறுறீங்களோ அதை விட இரண்டு மடங்கு மூணு மடங்கு சம்பாத்தியம் நிச்சயம் உண்டு.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் சொல்ல சொல்ல இருக்கிறேன். தமிழ் புத்தாண்டு பலன் பார்க்கும்போது உங்களுக்கு கடகராசிக்கு இதுவரைக்கும் இருந்த குரு பத்தில் இருந்த குரு பதினொன்றுக்கு வந்துட்டார். அஷ்டம சனி, ஒன்பதில் ராகு, மூணில் கேது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்களுக்கு இருந்துகிட்டு வந்தது. இதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எல்லா காலமும் ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது. குரு பயிற்சியாலும் நன்மை தான் இருக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டாலையும் நல்லது தான் நடக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா விட்டதை பிடிப்பீங்க, இழந்ததை பெறுவீர்கள். எது இப்போ இழந்து போயிருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டாக வரும். ஒரு பொருள் போயிருந்தால் இன்னொரு பொருள் வரும். அது மாதிரி டபுள் டபுளாக வந்து சேரும். இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். குரு பதினொன்று வந்திருக்கும் போது உங்களுக்கு கடகராசிக்கு குரு உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறார். அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்வார். தனகாரகன். பண விஷயத்தில் நீங்கள் இந்த வருடத்தில் ரொம்பவும் நல்லா மேன்மையாக இருக்க போகிறீங்க. அந்த பணத்தாலேயே நிறைய பேர் உதவி செய்யலாம். பல வழிகளில் வந்து சேரும் பணம் அவங்களுக்கு. அப்போ நீங்கள் கரெக்டாக கணக்கு போட்டு வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருட பலன் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அஷ்டம சனி இருந்தால் கூட அதனுடைய பாதிப்பு குறைய ஆரம்பிச்சிடும். இனிமேல் குரு பதினொன்று வந்துட்டுனால அந்த பல குரு பலன் வந்துட்டுனால அந்த தீய பழக்க வழக்கங்கள்லாம் வந்து விட்டு விலகிடுவீங்க. தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும்போதும் தீய எண்ணங்கள், தீய குணங்கள் இது மாதிரி வரும்போது தான் நம்மளுக்கு தவற தவறு செஞ்சு அது மூலிமா தான் அந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதெல்லாம் விலகி போயிடுச்சுன்னா உங்களுக்கு துன்பங்கள் வருவது குறையும். அப்படியே அந்த அஷ்டம சனியாக இருக்கும்போது நீங்கள் வந்து court case, police station, hospital இதெல்லாம் போயிட்டு தான் வந் வரணுன்றது தான் விதி அஷ்டம சனி இருக்கவங்களுக்கு. ஆனால் நீங்கள் உங்களுக்காக போகாமல் அடுத்தவங்களுக்காக கூட போகலாம். அப்படி கூட வரும். ஒருத்தர் அடுத்தவங்க உதவி பண்ணுற மாதிரி போய் அதில் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் அங்கே நீங்கள் போகிற மாதிரி தான் கணக்கு வந்துடும். ஆனால் உங்களுக்கு ஏற்படாது அந்த பலன். அந்த தீய பலன் உங்களுக்கு வராது, உங்கள் கூட இருக்கவங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்காக நீங்கள் போய் நிற்பீங்க. அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்படி தான் அந்த அஷ்டம சனியுடைய பலன் ஏற்பட போகுது.
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களால நல்ல பலன் நடக்கும். அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதெல்லாம் வரைக்கும் அந்த உதவி அந்த உறவு பிரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு அந்த உடன்பிறப்பு வந்துலாம் இப்போ இந்த காலத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரிஞ்சு தான் இருந்திருக்கும். இப்போ இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த உடன்பிறப்பால் உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக செய்வாங்க. அது மூத்த சகோதரமாகட்டும் இளைய சகோதரமாகட்டும் எல்லார் வகையிலுமே ஏற்றம் ஏற்படும். நண்பர்கள் உறவுகள் புதுசு புதுசாக வரும், புதிய உறவு வரும். அப்பப்போ அடிக்கடி நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கம் நல்லாயிருக்கும். அண்டை அயல் வீடுன்னு சொல்லுவாங்க, பக்கத்து வீடு எதிர் வீடு, அவங்களால நல்ல நண்பர்கள் இது வரைக்கும் கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்க இனிமேல் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதெல்லாமே நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். அதாவது நீங்கள் பிரார்த்தனை வேண்டியிருப்பீங்க, அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் இனிமேல் தான் போக போகிறீங்க. என்னடா நம்மளுக்கு ஒன்றுமே இன்னும் வேணும் கைகளை போக முடியலன்னு தடை பண்ணி தடையாகினே இருக்கேனே நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாமே இனிமேல் தான் நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்ததுக்கப்புறமும் குரு பயிற்சிக்கு அப்புறமும் கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் நினைத்த ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள், பிரார்த்தனை ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அது மூலிமா நல்ல பலன் ஏற்படும். அந்த பிரார்த்தனை பளிச்சிடும் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த கடவுளுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதானே உண்மை. அப்போது கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஜீவ சமாதி தரிசனம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கடகராசிக்காரங்க ஜீவ சமாதி தரிசனம் பண்ணுறது நல்லது. இந்த அஷ்டம சனி காலத்தில் ஜீவசமாதி தரிசனம் வியாழக்கிழமையில் பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஜீவசமாதி தரிசனம் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் எல்லாம் நன்மையும் நடக்கும். துன்பங்கள் குறைஞ்சி நன்மைகள் தான் ஏற்படும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் கடகராசிக்காரங்க என்ன சொல்லணுன்னாக்கா, ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க. அது ஒரு டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். மாற்று சொல்லுவாங்க இல்லையா, டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி இங்கே போய் இந்த இதே வேலை தான் நீங்கள் வேறு ஊரில் போய் செய்யுங்கன்னுவாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் அதை ஏற்றுக்குங்க. அதனால் நன்மை தான் நடக்கும். அங்கே போகும்போது உங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பாங்க, ஊதிய உயர்வும் கொடுத்து உத்தியோக உயர்வும் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல போய் வேலை செய்யலாம். நிறைய பயணங்களை சந்திக்கலாம். கடகராசிக்காரங்களை எப்பவுமே அவங்களுக்கு வந்து பயணங்கள் ஏற்பட்டு கொண்டு வாழ்க்கையில்னு சொல்லப்படுது. அது இந்த காலகட்டங்களில் இனிமேல் கண்டிப்பாக நிறைய நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு வாசம் கிடைக்கும், அவங்க மூலிமா நல்லது நடக்கும். வியாபார தொழில் நல்லா சிறக்கும், உத்தியோகத்தர்கள் நல்லா பலனளி பெறுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இது இல்லாமல் கலைஞருங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல பலன்கள் ஏற்பட போகுது. அரசியல்வாதி இருந்தால் புதுசாக கட்சி ஆரம்பிப்பாங்க. அது மூலிமா அவங்களோட வந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு நல்ல அரசியலில் அரசியலில் பிரபலமாகி அது மூலிமா வருவாய், ஆதாயம், மக்கள் செல்வாக்கு எல்லாமே ஏற்படும். அதே கலைஞர்களாக இருந்தால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் பெயர் இல்லாமல் இருந்தது, பெயர் பெற்று நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல வாய்ப்புகள் வரும் படத்தில். அந்த வாய்ப்பு ஒரு இந்த கேரக்டர் நடித்தாக்கா நல்லா ஃபேமஸ் ஆகிடும்னு ஒரு இருக்கும். அந்த கேரக்டர் உங்களுக்கு கிடச்சிரும். அதில் நீங்கள் வந்து மக்களால் போகிற பாராட்டப்படுவீர்கள். அப்போது கலைஞர்களும் அரசியல்வாதியும் கடகராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக பிரபலமாகி வெற்றி அடைவீர்கள். இது உண்மை. இந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சியெல்லாம் வரப்போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு பலன்லேருந்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுது. அப்போது இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமான காலமாக தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் புதுசாக கற்றுக்கணுன்னா எது வேணாலும் கற்றுக்கலாம். குருமாரில் தேடி போய் நீங்கள் கண்டிப்பாக அந்த தாயுள்ளம் கொண்டவர்கள், அன்பு கொண்ட குணம் கொண்டவர்கள், பெற்ற தாய் தந்தை மதிப்பவங்க, அது மாதிரி குருவை மதிக்கக்கூடியவங்க தான். அவங்கள நீங்கள் குருவை தேடி போய் உங்களுக்கு என்னென்ன புதுசாக கற்றுக்கணுமோ அதெல்லாமே கற்றுக்கலாம். எல்லாமே கற்றுக்கக்கூடிய காலம் தான் இப்போ வரப்போகுது.
இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம், இந்த குரோதி ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுன்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டமத்து சனி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோடு இருக்கிறீங்க இல்லையா? இந்த குரோதி ஆண்டில் இந்த கிரக ஆண்டு கிரகங்களுடைய நிலை நல்லா இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது இந்த ஆண்டு பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். இந்த பதினோராம் இடம் என்பது அற்புதமான ஒரு இடம். அப்போ ஸ்தான பலமே அவருக்கு கிடைச்சிருது. இப்போ குரு பகவானுக்கு கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் ஒரு ராசிக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ பதினோராம் இடம் அற்புதமான இடம். அதையும் பதினொன்றுங்கிறது இருக்கிறதுலையே பெஸ்ட்டான இடங்க. அப்போ பொருளாதாரத்தில் நீங்கள் சாதிக்கணும், பெரிய லெவலில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, எண்ணிய செயல் ஈடேறுதல், அச்சீவ்மெண்ட்டு கண்டிப்பாக பண்ணுவீங்க, பண்ணணும். உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி பார்வை பலம் வேற இருக்குது. பார்வை பலம் பாருங்கள், மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்க்குது. முக்கியமான இடங்கள் இது. பாருங்கள், கடந்த ஆண்டு மூணாம் இடத்துல கேது இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தது. ஏன் இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார். ஆனால் குரு பார்வையை மீறி அவர் ஒன்றும் ப நல்லது தான் பண்ண முடியும். அப்போ மூணாம் இடம் நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் பெரிய சக்ஸஸ் இல்லை, முயற்சிகள் கைவிடப்பட்டதுன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு நடந்தது. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு. அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போக முடியல, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரல அப்படிங்கிற நிறைய கருத்து பேதம், வாக்குவாதங்கள் நிறைய இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாம் இடத்துல கேது இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ அப்படி டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே மா சேஞ்சஸ் ஆகுது. எடுக்கின்ற முயற்சி சின்ன ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும்னு சொல்லலாம். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் எதிர்பார்க்குறீங்க, காத்துட்ருக்கிறீங்க, கண்டிப்பாக வரும். நல்ல தகவல் வரப்போகிறது. சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் ஆதரவு, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமை சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதையும் தாண்டி இந்த கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. முகத்தில் ஒரு சந்தோஷம், கலை ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அஞ்சாம் இடம். இப்போது இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார். இப்போது சனி தான் பார்த்துட்டு இருக்கார் விருச்சிகத்தை. அப்போது என்னன்னா பூர்வீகத்தில் பிரச்சனைகள் இருந்தது கடந்த ஆண்டு. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது. அஞ்சாம் இடம் என்பது சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் சந்தோஷமாகவே இல்லை. கடந்த ஆண்டு சந்தோஷங்கிறது துளி அளவு உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி டோட்டலாக அகென்ஸ்ட் மாறும், அப்படியே நல்லதாக நடக்கும். பாருங்கள், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ பூர்வ புண்ணிய பலன்படி நீங்கள் இந்த ஆண்டு நல்லா அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சாதிக்கணுங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருகிறார். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. மற்றபடி ரேஸு, லாட்ரி, சீட்டாட்டம், பங்கு மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் ஈடுபாடு உடையவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தை பேர் கடந்த ஆண்டு புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஏன்னா குரு பார்க்கிறார். சனி பார்த்தது லேட்டாச்சு. இப்போ குரு பா இப்போது சனி பார்த்துட்ருக்கார், குரு பார்க்குறார், கிடைச்சிரும். இப்போ நீண்ட நாளாக பத்து வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்க கடந்த ஆண்டு அந்த முயற்சியை கைவிட்டீங்க. இந்த ஆண்டு முயற்சியை தொடருங்க. குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு ஆண்டு.
அதையும் தாண்டி உங்களுக்கு பூர்வீக சொத்து கைக்கு நல்லபடியாக கைக்கு வரும். பூர்வீகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி, தேக ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். வெளிநாட்டு கல்வி அவங்களுக்கு எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் கண்டிப்பாக சேர்த்து விடுவீங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்தது குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்கிறார். இந்த கடக ராசிக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வாழ்க்கை அமைவதே பெரிய பிரச்சனைங்க. கடகராசி சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உண்மையிலே வந்து இந்த சனி பகவான் ஏழுக்குடையவனாக இருக்கிறதால கணவனுக்கு மனைவி அமையிறது, மனைவிக்கு கணவன் அமையிறதுங்கெல்லாம் பெரிய நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, பிரச்சனைகள். என்னதான் வசதி வாய்ப்போடு கௌரவமாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கரு கடந்த ஆண்டு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, வாக்குவாதம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போய் சந்திச்சிங்க. ஒரு சிலர் வந்து பிரிஞ்சிங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுது. இப்போ இந்த ஆண்டு பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தம்பதியருக்குள்ளே ஒன்றுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஈகோவை விட்டு கொடுத்து ஒரு அன்னோன்யமாக ஒரு ஈடுபாடோடு இருக்கக்கூடிய, ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமையப் போகிறது. நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சாங்க கடந்த ஆண்டு. இந்த ஆண்டு உங்களை தேடி வந்து உங்களை அரவணைப்பாங்க, உங்களை ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நண்பர்களால் நல்லது நடக்கும், உறவினர்களால் நல்லது நடக்கும். ஏன் நீங்கள் வெளியே வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, எல்லா இடத்துலையும் சென்றமிடமெல்லாம் வெறுப்பு, அதாவது சண்டை சச்சரவுன்னு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு எல்லோருமே தலைகீழாக மாறி எல்லோருமே ஆதரவாக இருக்க, நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.